உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் செய்த நல்லா இருக்குது. சுட சுட சாப்பிட இன்னும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு செய்து சாப்பிடணும். அது என்னுடைய விருப்பம். இது உடலுக்கு ஆரோக்கியமும் கூட. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஓகே உறவுகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து உளுத்தம்மா களி கிண்ட போகிறோம். பாருங்க, உளுத்தம்மா களி ஒரு கப்பை விட கொஞ்சம் குறைவாக எடுத்துருக்கேன். இது வந்து முழு உளுந்து, அதாவது கோது நீக்காத கருப்பு உளுந்து வறுத்து திரித்து வச்சிருக்கிறோம். அது நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். தோலோட உள்ள உளுந்து வந்து பாருங்க, திரிச்சு எடுத்த உளுத்தம்மா ஒரு கப்பை விட கொஞ்சம் குறைவு. அதே அளவு சேத்த பச்சை அரிசிமா பாருங்க எடுக்கிறோம். இதை வந்து நம்ம வந்து கலந்து விடுறேன். ஃப்ரெஷ் தேங்காய் பண்ணி பால் புழிஞ்சு எடுத்துக்கிறோம். இது ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். இதை வந்து இந்த மாவட்டை வந்து இதில் வந்து கலக்க போகிறோம், கரைச்சி எடுக்க போகிறோம். பாத்திரத்தில் வந்து நாங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரம் சொன்னால் கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்க, கருத்த உளுந்தன்றதால நல்லா கருப்பு கலரில் இருக்குது. ஆனால் இது ஆரோக்கியமானது. தண்ணி இதோட கலப்பம் கொஞ்சம் தண்ணியை. இப்போ நாங்கள் அடுப்பை ஒன் பண்ணுவோம். சூடேறி கொதித்து அவிஞ்சு வரணும். நாங்கள் வந்து கருப்பட்டி போட போகிறோம். எந்த இனிப்பு சாப்பாடு இருந்தாலும் ஒரு கொஞ்சம் சிட்டிகை பாயாசம் காய்ச்சினாலும் கொஞ்சம் உப்பு போடுறது தான். இப்போ நாம் வந்து ஒரு கொஞ்சமாக உப்பு போடுறோம் பாருங்க.
கொஞ்சம்
கொஞ்சமாக, ஓகே, ஒரு சிட்டி அளவு. களி கிண்டின உடனேமே சாப்பிடணுமே நந்திரா, டேஸ்டாக இருக்குமா?
களி கிண்டி வச்சுட்டும் அந்த பாலை மேலே விட்டு சாப்பிடவும் நல்லா இருக்கும்.
ஆமாம் இல்லை, பிறகு அந்த மஸ்கட் மாதிரி வெட்டி வெட்டி சாப்பிடலாம், கட்டியாக இருக்கும். அப்புறம் பாலில் கொஞ்சம் சீனியும் சேர்த்துட்டு போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். சூப்பர் தான்.
கிண்டி கொண்டே இருக்கணும் கைவிடாம.
ஓ கிண்டி, அதான் நீங்கள் என்ன என்னட்டு தந்துட்டீங்களோ?
ஆமாம்.
இப்படியே கிண்டி கொண்டே இருக்கணுன்றக்காண்டி என்னட்டே விட்டுட்டேன் அன்னைக்கு. ஓகே, அவள் தான் வீடியோ எடுக்கிறா. பாருங்க, நல்ல கருப்பட்டி ஊர்லேருந்து வந்தபோது கொண்டு வந்து தந்தவ, யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தபோது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த கருப்பட்டியை சேர்ப்போம். நான் இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ரௌன் சுகர் சேர்க்க போகிறேன்.
கிண்டுவோம். பாருங்க, அவிஞ்சிட்டது எல்லாமே. மாவும் அவிஞ்சு சர்க்கரை எல்லாம் சீனியும் எல்லாம் மாவில் கலந்து சேர்ந்து வந்துட்டுது. இப்போ நான் இந்த பதத்தில் வந்து பால், தேங்காய் பால் முதல் பாலை விடுவோம். பாருங்க, இப்படி பொங்கி வரைகளை இப்படியே ஃப்ரெஷ் தேங்காய் பால் முதல் பால் வந்து அரிசி மா வந்து சிவத்த பச்சை அரிசி மா, அதே நேரத்தில் கருப்பு உளுந்து கலர் வந்து டாக்காக இருக்குது. என்ன அந்திரா, இப்படி தான் முந்தி ஊரில் செய்கிறது. என்ன ஊரில் செய்து நாங்கள் ஒரு 40 வருஷம் பின்னாடி போயிட்டோமே.
ஆமாம்.
ஊரில் அப்படி தான் முந்தி எங்களை அம்மா அம்மாவை எல்லாம் கிண்டி தர்றது. நாங்கள் புலம்பெயர் தேசத்துலேயும் அதே முறையை பின்பற்றி கிண்டி கண்டுக்கிறோம். பாருங்க, பால் கூடமாக இருந்தது, ஆனால் அவ்வளோவும் இழுத்துடும். அவிய அவிய கொதிக்க கொதிக்க இனி நாங்கள் இதை இறக்கி வச்சது பிறகும் நல்லா இறுகி கட்டியாக வரும். எனக்கு வந்து சந்திரா இல்லை இல்லை, கை உலகம் இல்லை.
கை விளைஞ்சிட்டு உங்களுக்கு.
எனக்கு என்னென்ன சந்திரா, இந்த களியோ ராசோடி கிழங்கு அந்த களியோ இல்லை மரவள்ளி கிழங்கு களியோ அந்த அடியில் அடி பிடிச்சிருக்குமில்ல சட்டியில், அதை வளைச்சி சாப்பிடக்குள்ள தனி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துக்கிறீங்களா?
இல்லை.
உறவுகளாக ட்ரை பண்ணி பார்த்துருந்தா கொமெண்ட்ல எழுதுங்க. இந்த சட்டியை பிறகு நாங்கள் எல்லாம் எடுத்ததுக்கு பிறகு சட்டியில் ஒட்டி இருக்கும் அந்த களி. இது எந்த களி இருந்தாலும் சரி, ரசோடி கிழங்குனாலும் சரி, மரவள்ளி கிழங்கு களி இருந்தாலும் எந்த களி இருந்தாலும் சட்டியில் ஒட்டி இருக்க அதை வலிச்சு விளாண்டி சாப்பிடல அடி பிடிச்ச மாதிரி இருக்கும்.
அடி பிடிச்சது.
டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எனக்கு சரியான விருப்பம்.
என்ன சரிங்கப்பா?
நான் என்ன சொன்னேன், இது குக் பண்ண வந்து உளுத்தமா களி கிண்டே இப்போ தொடங்க என்ன சொன்னான், எனக்கு எந்த களியோ உளுத்தமா களியோ ராசோடி கிழங்கு களியோ மரவள்ளி கிழங்கு களியோ என்ன கிண்டாலும் சட்டியில் அடி பிடிச்சது நல்ல விருப்பம்.
சாசடி கிழங்கோ.
அதைத்தான் மறுபடி மறுபடி சாப்பிட்டுருக்கேன். நல்லா இருக்கும் சார். மீண்டும் ஊருக்கு போயிட்டோம். இந்த களியை கிண்டி மண் வாசனையோட இந்த களியை இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போகிறோம். ஒரு தேக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட போகிறோம். இது வந்து ஒன்று சைனிங்காகவும் இருக்கும், மற்றது உடம்பு நல்லெண்ணெய் வந்து நல்ல உளுத்தங்களுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்ல.
களியில் ஒரு ஷைனிங் தன்மையும் இருக்குது. அது நேரத்தில் நல்லெண்ணெய் வந்து இந்த உளுத்தங்களி சேர்க்கைக்கெல்லாம் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தான்.
இனிப்பு காணுமாண்டு பாருங்க.
இனிப்பு காணும் போலாம் இருக்குது.
சுடுங்க அதில் பார்த்தா.
காணும் சந்திரா, இனிப்பு காணும். உறவுகளே பாருங்கள், நான் கிண்டி கண்டு இருந்தேன். அது ஓக்கு நான் கிண்டுற மெத்தட் வந்து அவக்கு பிடிக்கல போல இருக்குது. அவக்கு அதில் வந்து அவ வந்து கொஞ்சம் திருப்திப்படையில. இப்போ தானே வாண்டி கிண்டுறா. அவ கிண்டுறதும் நல்லா தான் இருக்குது. பார்க்க எல்லா இடமும் கலந்து வரும் போல இருக்குது களி வந்து. சந்திரா, இன்னும் வேக கிடக்கா இல்லை என்னதுக்கான இன்னும் மட்டி கிண்டி இருக்கிறீங்க?
கிண்டணும், அப்படியே வரணும் இதான்.
வறண்டு வரணுமா?
ஓ.
ஆ ரைட்டா. அப்ப அதுக்கு எந்த நேரம் கிண்டி கிண்டே இருக்கணும்.
ஓ, அப்படியே ஒரு ஏழு நேரம் வேறத்தான் நல்லா இருக்கும்.
கிண்ட கிண்ட தான் இங்கே டேஸ்ட் கூட வரும்ன்றீங்க. உறவுகளே, இந்த மாதிரி தொடர்ந்து கிண்டி கிண்டுறங்க. எல்லாம் போட்டு சர்க்கரையெல்லாம் போட்ட பிறகு இப்படியே கிண்டி கிண்டே இருந்தோம்னு சொன்னால் அந்த கிண்ட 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 இது கிட்டத்தட்ட தொதல் கிண்டமாக போகலாம். கிண்ட வந்து சுவை வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் நல்லா கட்டியாக இறுகி வரும். மாவெல்லாம் நல்லா அந்த சூட்டில் அப்படியே வறண்டு வரைக்குள்ள நல்லா இருக்கும். கிண்டி கிண்டே இருக்கணும். கிண்ட கிண்ட எவ்வளோத்துக்கு நாங்கள் நல்லா கிண்டுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது சமைக்கிறது ஈஸி சந்திரா, அது கிண்டுறது தான் கொஞ்சம் கஷ்டம் போல இருக்கே.
ஆமாம்,
கிண்டுறதுதான் கஷ்டம். அதுதான். அப்படியே தாச்சியில் கொஞ்சம் ஒட்டி பிடிக்கிற தன்மை குறைஞ்சி அப்படியே காஞ்சி வர்ற டைமில் அடுப்பை பண்ணோம்னா சரி. அப்படிதான் சந்திரா? இப்போ நாங்கள் கிண்டிட்டோம், அடுப்பை பண்ண போகிறோம். உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் செய்த உளுத்தமா களி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு வகையில் உதவியாயும் ஒரு ஊக்குவிப்பாயும் இருக்கும் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போடுறதுக்கு. நல்ல ஆரோக்கியமான உளுத்தமா களி நல்லா இருக்குது. சுட சுட சாப்பிட இன்னும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு செய்து சாப்பிடணும், அது என்னுடைய விருப்பம். இது உடலுக்கு ஆரோக்கியமும் கூட. சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.